உடன் கிழங்கெடுக்கும் வனத்துக்கு தான் செல்வோம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏ, வாருங்கடா தம்பிமாரே வரிசையுடன் நாமல் அட வரிசையுடன் நாமல் அந்த வள்ளி கிழங்கெடுக்கும் வனத்துக்கு தான் செல்வோம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா
ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அக்கா மரே தங்கம் மரே வாருங்கடி போவோம் நாம் வருங்கடி போவோம் நம்ம வனத்தில் கிழங்கெடுக்க போவமடி நாமா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அதுதான் கூடகத்தி எடுங்கள் அடிங்க கம்மரே நீங்க அடி தங்கம் மரே நீங்க நாம் கூபலத்தில் கிழங்கெடுக்க போவமடி நாமா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே.